Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான 4 ஏக்கர் விவசாய நிலத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர், அதாவது தெற்கு வள்ளியூரும்பாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வள்ளியூர் டு ராதாபுரம் வரக்கூடிய ஸ்டேட் ஹைவே, அதாவது மாநில நெடுஞ்சாலை. இந்த மாநில, அதாவது வள்ளியூர்லேருந்து நம்ம கிளம்புற டைமில் ஒரு 10 கிலோமீட்டர் வந்தாச்சுன்னா ராதாபுரத்தை நோக்கி வர டைமில் அந்த 10 கிலோமீட்டர்லேருந்து ரைட்டில் ஒரு கட் ரோடு போவோம், சர்வீஸ் ரோடு. அந்த ரோட்டில் நம்ம கரெக்டாக ஒரு 1.75 கிலோமீட்டர் வந்தாச்சு அப்படின்னாச்சுன்னா நம்மளுக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. லேண்ட் அப்படின்னாலும் பியூர் செம்மண், அதாவது பியூர் செம்மண் தான், தண்ணி வளம் மிக்க ஒரு லேண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இப்போ பார்க்குறீங்க நம்ம லேண்டு எண்டில் தென்னந்தோப்பு, அதாவது தென்னந்தோப்பு இருக்குது. தென்னந்தோப்பில் ஒரு சைடு தென்னந்தோப்பு, இன்னும் ஒரு சைடு நம்ம 4 ஏக்கருக்கு இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளம். இந்த குளத்துலேருந்து ஒரு கால்வாய் வந்து நம்ம லேண்டுக்குள்ளே வருது. ஸோ தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத லேண்டு தான். விவசாயம் பண்ணுறவங்க தாராளமாக வாங்கி இது விவசாயம் பண்ணலாம். இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க தாராளமாக வாங்கி பண்ணலாம். இவங்க வந்து ஒரு ஏக்கருக்கு என்ன கேட்குறாங்கன்னா 17 லட்ச ரூபா. ஒரு ஏக்கருக்கு 17 லட்ச ரூபா கேட்குறாங்க. 4 ஏக்கர் மொத்தம் நம்மளுக்கு சேலுக்கு இருக்குது. ஸோ பாருங்கள், பல நண்பர்கள் நம்மள்ட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ராதாபுரம், வள்ளியூர் இந்த ஏரியாவில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கேட்டாங்க. ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுற பாருங்க. விலை கம்மி, அதாவது 4 ஏக்கருக்கு ரொம்ப கம்மி ரேட்டில் வந்திருக்குது. தாராளமாக நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போடலாம். ஸோ பாருங்கள், லேண்டு பாதை, நம்ம லேண்ட் வரைக்கும் பாதை, அழகான பாதை இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இது நல்ல ஒரு பூமியாக தான் இந்த பூமி அமையும் பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 4 ஏக்கர் விவசாய நிலம் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கு நம்ம சேனல் மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.